கனடாவில் தமிழர்கள் உட்பட பலரை ஏமாற்றி பெருந்தொகை பணத்தை மோசடி செய்த தமிழர் உட்பட இருவருக்கு பெருந்தொகை அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மோசடி மற்றும் தவறான நடத்தைக்காக இரண்டு முன்னாள் அடமான முகவர்களுக்கு இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவின் நிதிச் சேவைகள் ஒழுங்குமுறை ஆணையம் இந்த அபராதத்தை விதித்துள்ளது. குறித்த முன்னாள் முகவர்களான சதயம் குமார் திரிவேதி மற்றும் சசிதரன் சோமசேகரம் பிள்ளை ஆகியோர் நேர்மையற்ற முறையில் நடந்து கொண்டதாகவும் முக்கியமான விதிகளை புறக்கணித்ததாகவும் கண்டறியப்பட்டது. முக்கியமான ஆவணங்களை சரிபார்க்காமல் உரிமம் பெற்ற அடமான நிறுவனங்களுக்கு வெளியே வேலை செய்வதன் மூலம் மோசடி செய்ய உதவியதாக ஆணையம் சுட்டிக்காட்டியது. இந்த விவகாரம் தொடர்பில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஒரு முதலீட்டாளர் முறைப்பாடு செய்தார். ஒரு எரிவாயு நிலையத்துடன் இணைக்கப்பட்ட அடமான ஒப்பந்தத்தில் முதலீடு செய்ய திரிவேதி தன்னை வற்புறுத்தியதாக அவர் கூறினார். இதனையடுத்து கடன் வாங்கியவரின் சொத்து மதிப்பு மற்றும் ஐடி போன்ற முக்கிய ஆவணங்களை திரிவேதி சரிபார்க்கவில்லை என்பதை ஆணையம் கண்டறிந்தது. கடன் வாங்கியவர் கடனை திருப்பி செலுத்த தவறிய போது முதலீட்டாளர் ஆறு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் டாலர்களை இழந்தார். இதேவேளை திரிவேதி மற்றும் சோமசேகர பிள்ளை இருவரும் தங்கள் தரகு நிறுவனங்களுக்கு தெரிவிக்காமல் ரகசியமாக கமிஷன் பணத்தை பெற்றனர். அத்துடன் விசாரணையின் போது திரிவேதி உண்மையை மறைத்து தவறான அறிக்கைகளையும் அளித்ததாக தெரியவந்தது. இவ்வாறு இருக்க நான் ஒரு இடைத்தரகராக செயற்பட்டதாக சோமசேகரம் பிள்ளை ஒப்புக்கொண்டுள்ளார். அவர்கள் முதலீட்டாளரின் பணத்தை பாதுகாக்காமல் பொறுப்பற்ற விதத்தில் நடந்து கொண்டதாக ஆணையம் கூறுகிறது. இந்த வழக்கு அடமானத்துறையில் உள்ள மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக கருதப்படுகிறது.